என் இனிய தமிழ் மக்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, வந்திருக்கும் ரசிக பெருமக்களே, இதில் சம்பந்தப்பட்ட கலைஞர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். அடவி, இங்கே அடவின்னா என்ன அப்படின்னு, ஏன்னா வனம் தெரியும், வனாந்தரம் தெரியும், அடர்ந்த காடுன்னா தெரியும். அடவிங்கிறது நல்ல தமிழ். எனக்கே புரியல முதல்ல அடவி. அப்புறம் அந்த எழுத்தாளர் ஃபோன் பண்ணி அடவின்னா என்னம்மா, அடர்ந்த காடு. ஏன்னா தமிழ் நமக்கே தெரியல, அவ்வளோ அழகாக அதை இருந்தாங்க. இந்த படம் பார்த்தேன். பாவம் தயாரிப்பாளர் எவ்வளோ துணிச்சல் இருக்கும் உண்மையிலே. ரமேஷை நம்பி இந்த படத்தை கூட, ஏன்னா இந்த கதையை கேட்டால் கமர்ஷியலாக ஏதாவது இருந்தால் பரவாயில்ல, எது சம்பாதிக்கலாம். இது அப்படி இல்லை, நல்ல எண்ணத்தோடு செய்திருக்கிறது. அதான் இருக்கும். அவர் பாருங்க, அப்புறம் பாருங்க சாம்பசிவம் இவரா அப்படின்னு எளிமை. ரெண்டாவது, அந்த மண்ணை நேசிச்சிருக்கான், அந்த அடர்ந்த காடை நேசி நேசிக்காமல் அந்த படம் பண்ண முடியாது. அந்த டைரக்டரும் சரி, இதில் சம்மந்தப்பட்டவர்கள் மியூசிக் டைரக்டர் கூட அங்கே வாழ்ந்த மாதிரி இருக்கும். அந்த ம அந்த இப்போ நான் மண் வாசனைனா மண் வாசனை அது வேறு. இந்த அடர்ந்த அந்த வனாந்தரத்தில் அந்த ஊட்டியில் அந்த மக்களோட இருந்து அப்படியே பிசைஞ்சு கொடுத்த மாதிரி இருந்துச்சு இந்த படம். Hats off to you. ஏன்னா அதில் இவங்களை தான் ஒரு சிலரை தவிர பாக்கி எல்லாம் அங்கே வாழுகின்ற மக்கள், அந்த முகங்கள் அப்படியே அந்த வனாந்தரத்தில் வாழ்ற அந்த மலைவாழ் மக்களை வச்சு சூப்பராக இருக்கும். நம்ம எப்படி யதார்த்தமாக போய் வில்லேஜில் வந்த போனவெல்லாம் எடுத்து படம் எடுப்போமோ, அதே மாதிரி அங்கே நாலு ஆர்டிஸ்ட்டை தவிர அஞ்சு ஆர்டிஸ்ட்டு, அதை தவிர பாக்கி எல்லாம் லோக்கல் பீப்புள். ரொம்ப அழகாக இருக்கும். அது ஒரு ஸ்மெல் இருந்தது, ஹில் ஸ்மெல். ஒரு படம் பார்த்தா அந்த ஃபீல் வரணும், அது இருந்தது. நல்ல காரியத்திற்காக பண்ணீங்க. அதுலேயும் ரொம்ப குறைய சொன்ன நான் பட்ஜெட்டை சொல்லக்கூடாது, இவ்வளவு குறைந்த பட்ஜெட்டில் படம் பண்ண முடியுமான்னு எனக்கே தெரியல. Hats off to you. ஏன்னா ஏன்னா அதுவும் குறைந்த நாட்களில். நான் மொதல் படம் பண்ணும்போது இருபத்தி எட்டு நாள் அஞ்சு லட்ச ரூபா பதினாறு இல்லை டோட்டல் ஃபில்மே அந்த காலத்தில். அப்போ என்ன செலவுலாம் வந்து ஒரு பாக்கெட்டில் பத்து ரூபா வச்சுருப்பேன், ரெண்டு இளநீ வாங்குவேன். ஒரு இளநீ ஸ்ரீதேவிக்கு, ஒரு இளநீ கமல்ஹாசன், அவ்வளோ. அப்படி படம் எடுத்தேன்.
அது மாதிரி ரொம்ப அழகாகவும் சிக்கனமாகவும் படம் எடுத்திருக்கீங்க. ஆனால் நிறைவாக இருக்கும். ஒளிப்பதிவும் சரி, அந்த நம்மளே we are living in the place with those பீப்புளுங்கிற மாதிரி இருக்கும். அதில் இந்த ஹீரோ அவன் கண்ணு பற்றி சொன்னான், you got a good eyes. நான் எப்பவுமே பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் கண்ணு பார்ப்பேன். ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா பண்ணியிருப்பான். அதில் காதலை கூட ரொம்ப அப்படி லைட்டாக சொல்லி சீண்டி விட்டு அந்த பொண்ணு ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கு. அவர் கொஞ்சம் ரோசை வரட்டும் அப்படின்னு சில சில சீன்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் வைல்டாகி இந்த பொண்ணு பழி தீர்ப்பா பாருங்க, மூணு பேரை சாக்கில் போட்டு அந்த போலீஸ்கார் ஃபென்டாஸ்டிக். அந்த வய அந்த ஃபேஸில் இந்த எக்ஸ்பிரஷன், இந்த பொண்ணுக்கு இவ்வளோ எக்ஸ்பிரஷன் வரணும். ஏன்னா அவங்க அடிக்கும்போது நாமளும் சேர்ந்து அடிக்கணும் போல இருக்கும். அதில் வில்லன் தான் அவர் இருக்கார், அவர் பேர் என்ன, ரொம்ப அற்புதமாக பண்ணியான். இங்கே பா பேண்ட் ஷர்ட்டோட இருக்கார். அந்த அந்த கேரக்டருக்குன்னே இருந்த மாதிரி இருக்கும். அப்படி முகத்தோற்றம் சரி, பாவனைகளும் சரி, வில்லன் கொடுமையான ஆள். ஐயோ ஐயோ, ரொம்ப ஒரு மலை மலைவாழ், அதாவது காலகாலமாக முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக நாங்கள் இருந்த பூமிடா அது. அதுக்கு போராடுறது விஷயம். ஏன்னா எஸ்டேட்டை வாங்கிடுவாங்க இவங்க, நடந்து போகிறது கூட வழியில் போக மாட்டாங்க. அங்கே போய் நீ ஃபேக்ட்ரி கட்டுறது, கட்டடங்களை கட்டுறது. எனக்கு இப்போ சமீப காலமாக ரொம்ப என் வீட்டில் கூட கார்டனில் என்ன பண்ணுவான், வந்தவன் நல்லா கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு, சக்க சக்க சக்கன்னு வெட்டி விட்டு போயிடும். நான் யோசிப்பேன், அழகுக்காண்டி வெட்டுறோம், இது தலைச்சி விளந்து விடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த செடி அப்படி வந்திருக்கும். அதை நம்ம ஒரு செகண்டில் வெட்டிடுறோம். அதே மாதிரி மரத்தை வெட்டுறது ஒரு மனிதனை வெட்டுற மாதிரி தான் அது. ஆனால் வேறு வழி இல்லாமல் கார்டன் அப்படி வெட்டி விட்டுறோம். அந்த செடி கிள்ளும் போதெல்லாம் எனக்கு கஷ்டம். ஏன்னா நான் பூவையும் செடியும் பார்த்தே வளர்ந்துவேன். ஃபாரஸ்டில் போய் பொன் வண்டு அங்கே இருக்க கரெக்டாக இப்படி அதை லவ் பண்ணுவேன். கல் கூட ஒரு உருண்டை கல்லுகளை லவ் பண்ணுவேன். அது அதே மாதிரி இந்த யூனிட் எல்லாமே நீங்கள் அந்த நேசிச்சிருக்கீங்க அந்த மலைவாழ் மக்களை, அது தெரியுது படத்தில். அதில் மியூசிக் டேரக்டர் கூட அதை சார்ந்தே தான் போட்டிருக்காங்க மியூசிக். அந்த அந்த வட்டாரத்தில் அவர்கள் என்ன எதிர்க்குமோ அதை ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் வந்து சினிமா வந்து பெரிய நட்சத்திரங்கள் நடித்து அதெல்லாம் இல்லை. தயவு செய்து கண்டென்ட் என்ன புதியதாக இருந்தாலும் எப்படி வந்திருக்காங்கன்னு இவங்களை தான் நீங்கள் என்கரேஜ் பண்ணணும். அதையும் நான் கூட இன்னும் தயாரிப்பாளர் சங்கத்தில் சொல்லுவேன், தீபாவளி பொங்கல் இந்த பண்டிகையிலெல்லாம் பெரிய பெரிய படங்களை விடாதீங்க. என்னைக்கு என்ன எந்த நாட்கள் போட்டாலும் படம் போயிடும். இந்த சாதாரண படங்களை பண்டிகை நாட்கள் விடுங்க.
ஏன்னா நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் படமாக இருக்கட்டும், அது எந்த தேதியில் விட்டாலும் வந்துடுவான். இந்த சின்ன படங்களை மட்டும் அந்த நல்ல நாட்களில் விட அனுமதிங்கள் அப்படின்னு போராடிட்டு இருக்கேன். அப்போ தான் இந்த படம்லாம் நிற்கும். இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் தூக்கிடுவான். இந்த இந்த தியேட்டரு அது இந்த அது ஒரு ஃபைட் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் ஓடணும். அப்போ தான் இளைஞர்களுக்கு கொஞ்சம் அந்த இது வரும். இன்றைக்கி நிறையா டெக்னீஷியன் வந்துட்டாங்க, சின்ன பசங்க சூப்பர். எல்லோரும் எனக்கு காலில் விழும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கும். இல்லை என்னை வயசாக கட்டிக்கல, நான் என்ன இவங்கள மாதிரி இருக்குன்னு பேண்ட்டு சர்ட்டு டைட்டாக போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். எனக்கு இந்த காலில் விழுந்தாலே பக்குன்னு ஆகிடும். ஓ, நம்ம எட்ஜுக்கு வந்துட்டோமோ அப்படின்னு மகிழ்ச்சியாக இருக்குது படம் பார்த்து. தேன்மொழி என்னோட அசிஸ்டன்ட், அதுதான் அதுக்கு டைலாக். அது இந்த அந்த பொண்ணு காட்டிலே வாழ்ந்தவ, அதை ரொம்ப நேசித்து வாழ்ந்தவ. இன்றைக்கி அவளுக்கு தெரியக்கூடிய சில வரிகள் ஒரு இலக்கிய அறிவு எனக்கு கூட கிடையாது. நமக்கு புரியாத அந்த கவிதையே புரியாது சில நேரம். என்ன தெரியல, வரல. எல்லாருக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எளிமையாக அழகாக நல்ல மோட்டிவேஷனோட ஒரு படம் எடுத்திருக்கீங்க. சினிமா அப்படிங்கிறத அந்த அரிதாரம் இல்லாமல் எடுத்திருக்கீங்க. அதுக்காக வேண்டி உங்களுக்கு hats off to you. Hero heroine நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக இருந்தீங்க. Music everything is good in the film. Nice. வாழ்க.